அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த சிவசம்பு வராகி மந்திரம். தொழில் வியாபாரம் என்றாலே எப்பொழுதும் போட்டி பொறாமை நிறைந்ததாகத்தான் இருக்கும். நாம் செய்யும் அதே வியாபாரத்தை பலர் செய்வதை தவிர்க்க முடியாது. ஒவ்வொரு வியாபாரியும் தம்முடைய வியாபாரம்தான் நன்றாக நடக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். தம்முடைய கடையில் மட்டுமே வாடிக்கையாளர்கள் நிரம்பி வழிய வேண்டும், அடுத்த கடையில் வியாபாரமே நடக்கக்கூடாது என்பதுதான் பல வியாபாரிகளின் மனோபோகமாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் ஆரோக்கியமான போட்டி இருக்கலாம், ஆனால் பொறாமை துவேஷம் இருக்கக்கூடாது. நல்ல எண்ணம் கொண்ட நேர்மையாக வியாபாரம் செய்யும் வியாபாரிகள் தொழில் முன்னேற்றம் காண முடிவதில்லை என்பது கசப்பான உண்மையாகும். இதிலிருந்து மீண்டு தொழிலில் வெற்றி காண எதிரிகளின் சூழ்ச்சி இடையூறுகளை மீறி உங்களுடைய கடைக்கு வாடிக்கையாளர்கள் பெருமளவில் வருவதற்கு சிவசம்பு வராகி அம்மனின் மந்திரத்தை சித்தி செய்து கொண்டால் தொழில் வசியம் உண்டாகும். எதிரிகள் தொல்லை, செய்வினை கோளாறுகள் அனைத்தும் நீங்கும். இதற்கு ஒரு தேய்பிறை பஞ்சமி நாளன்று சிவசம்பு வராகி அம்மனின் படத்திற்கு செவ்வரளி பூமாலை சாற்றி தேங்காய் பழம், பொட்டுக்கடலை, சர்க்கரை பொங்கல், சுண்டல், வடை, அதிரசம் ஆகியவற்றை நைவேத்தியமாக படைத்து தீபதூபம் காட்டி பின்னொரு மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். மந்திரம்: ஓம் ஐம் க்ளீம் சௌம் சிவசம்பு வராகி வாவா ஹூம்பட் ஸ்வாக. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த சிவசம்பு வராகி அம்மனின் மந்திரத்தை 1008 உரு ஜபித்தால் மந்திரம் சித்தியாகும். அதன் பிறகு தொழில் வியாபாரத்தில் இருக்கும் தடைகள், எதிரிகள் தொல்லை, செய்வினை கோளாறுகள் அனைத்தும் நீங்கி தொழிலில் நல்ல முன்னேற்றமும் லாபமும் உண்டாகும். நன்றி, வணக்கம்.